பார்த்து ஜூன் சொல்லு மூணு மாசமா நீ என்ன மயிரை பிடிங்கிட்டு இருந்த புடுங்க முடிஞ்சதா உன்னால முடியாது நான் என்ன சொல்றேன் முதல்ல நீ புடுங்குறன்னு சொன்னியல சொல்லி மூணு மாசம் ஆகுதுல்ல அந்த புடுங்குறன்னு சொன்னத புடுங்கினியா அடுத்த வந் எனக்கும் நல்லா பச்சையாக பேசணும்னு தான் ஆசை என்ன பண்ணுறது சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேனே அதனால் வந்து அடைக்கி வாசிக்கிறேன் நான் வேறு ஒன்றும் இல்லை பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டேன்னு சொல்லி என் பிள்ளைகிட்ட சொல்லி கொடுத்துருக்கேன் சொல்லியிருக்கேன் அதனால் அடைக்கி வாசிக்கிறேன் இல்லைன்னா உனையெல்லாம் கொத்தவங்க வச்சு கிழி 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 கிழின்னு கிழிச்சு தள்ளிடுவேன் ஏ ஏ ப்ரோக்கர் என்ன இவ்வளோ ஆட்டம் போடுறோமே நம்மளை ஒன்றும் கேட்க முடியாது நம்மளை ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னு நினச்சிட்டு தானே இருக்கேன் நான் நான் பேச கேட்கணுன்னு நினைக்கிறேன் கூட ஆத்தாவுக்கு பல்லு கயிற்சி விட்டேன் ஆத்தா காரி வாய் எல்லாம் வெள்ளையார் அளவுக்கு பல்லு கயிச்சு விட்ட சரி என் பிள்ளை வந்து பிளாடர்ஸ் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டான் அதனால் உன்னை இந்த சில கேள்விகள் கேட்குறேன் எனக்கு பதில் சொல்லு ஓ ஆத்தா வாய் ஏன் வெள்ளையாச்சு சொல்லு எனக்கு பதில் சொல்லு ஆத்தா வாய் வெள்ளையார் அளவுக்கு வாய்க்குள்ளார ப்ரெஷை சொன்னேன் ஆ நல்லா விட்டு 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 டெய்லி பயங்கர சர்வீஸ் பார்த்துருப்ப பிள்ள இருக்கு ஏண்டா சேவை செஞ்சுருப்ப பிள்ள இருக்கும் காத்தாளுக்கு ஏண்டா தானே ஆ அப்படி தானே நான் ப்ரெஷ்ஷை தானில சொன்னேன் நீ பள்ளி ஜெயிச்சு விட்டதான சொன்னேன் வேற என்ன நீ ஒரு காம வெறியன் காம கொடுக்குறேன் நீ எதையும் பார்க்க மாட்டேன் ஆ அதெல்லாம் வந்து ச எனக்கு கட்டி போட்டுலேயும் டென்ஷனே இல்லாமல் இருக்கேன் பார்த்தியா நாங்கள் உனக்கு என்ன செய்ய போகிறோம் என்ன எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து தான் தெரியும் என்ன ஆப்பு உனக்கு சொல்லி அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும் நீ அந்த மார்ச் பதிமூணு பதினாலு சொன்னல அந்த மார்ச் பதிமூணு பதினாலு தான் உன் வாழ்க்கையோடய தலையெழுத்த டேய் ஏய் இன்னொரு விஷயம் தெரியுமா உன் வாழ்க்கையோட தலையெழுத்தை மார்ச் பதிமூணு பதினாலில் நீயே மாற்றி எழுதியிருக்க நீங்கள் நீயே உன் தலையெழுத்தை மாற்றி எழுதியிருக்க எப்படி ம் சரி வெயிட் பண்ணு எல்லாத்தையும் இங்கே சொல்லிட்டேன்னா அப்புறம் என்ன ஆகுறது உனக்கு நான் எங்கே இருக்கேன்னு தெரியணுமா என்ன பண்ணுறேன்னு தெரியணுமா இல்லைன்னா உனக்கு தூக்கம் வராதா நீ ஒன்று செய் கல்லில் வச்சு நசுக்கிக்கும் சரியா பாரு நல்ல மூஞ்சு மொகரக்கட்டையும் பாரு கருப்பி அம்மா வாயும் கோணலாக தான் இருக்கு வா விடாது கருப்பு அது என்ன பண்ணுறது அந்த வீட்டில் உள்ள கிழவிங்க வாயெல்லாம் கோ ஒன்று கோணலாக இருக்கு இல்லைன்னா வெள்ளையா இருக்கு சரியா என்ன மக்களே நான் சொல்றது சரிதானே இதுல ஒண்ணும் அசிங்கம் இல்ல இல்ல மக்களே நான் சொல்றதுல அவங்க வீட்டு கிழவிங்க தான் இவனுக்கு மெயின் டார்கெட் போல இருக்கேன்டா புரோக்கர் கரெக்ட் தானே நான் சொல்றது உங்க பதிமூணு பதினான்காம் தேதியை பத்தி மட்டும் பேச